ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். நேற்று எங்கள் ஊரில் நல்ல மழை வியூவர்ஸ். மூணு பாக்கெட் தண்ணி பிடிச்சி வச்சுருக்கேன் மழை தண்ணியேவும். அது செடிகளுக்குன்னு ஒரு ரெண்டு நாளைக்கோட ஊற்றிக்கலாம். இன்றைக்கி என் தண்ணி ஊற்றுற வேலை இல்லை. நாளைக்கு தான் அந்த மழை தண்ணி பெஞ்சதுனால நம்ம அமிலத்தன்மை ஏற்படுறதுக்கு ஒரு உரம் கொடுக்கணும். நாளைக்கு தான் கொடுக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி வீடியோ போகிறதுக்குள்ளே ஜோதி ஃபார்மிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த மஞ்சள் கலர் ரோஸ் கன்று வாங்கியிருந்தோம்ல வியூவர்ஸ், இங்கே பாருங்கள். அதை இப்போ எடுத்து என்ன செய்ய போகிறேன், இந்த தொட்டியில் நடவு பண்ண போகிறேன். இதில் வந்து இலை தழையெல்லாம் போட்டு மண்ணை போட்டு மக்க வச்சுருந்தேன். நல்லா இங்கே பாருங்கள், உள்ளே ஃபுல்லும் நல்லா கருப்பு கலர் ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா மக்கிருச்சு எல்லாமே. இந்த பாருங்க, நல்லா மக்கிருச்சு. இப்போயே ஒரு மாதத்துக்கு ஒன்றரை மாதம் இருக்கும் இந்த தொட்டியில் போட்டு வச்சு. இதெல்லாம் என்ன செய்ய போகிறேன், இந்த ரோஸ் கன்றை நட்டு விட போகிறேன். நல்லா பெரிய தொட்டியாக இருந்தால் தான் கொஞ்சம் சிறப்பாக வரும் செடி வந்து. இதை கவரை வந்து கிழிக்காமல் அப்படியே இதை மட்டும் நல்லா அமுக்கி மண்ணை மட்டும் எடுத்துட்டு அப்படியே எடுத்து என்ன செய்ய போகிறேன், வேரோட ஊனி விட போகிறேன். எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கேன். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், இந்த குச்சியில் தான் வச்சு பதியம் போட்டுருந்துருக்காங்க. அந்த குச்சோடு அப்படியே என்ன செஞ்சாச்சு, இந்த பையிலேருந்து அப்படியே எடுத்தாச்சு. நம்ம இந்த மண்ணோடு என்ன செஞ்சுருவோம், இதில் வச்சு அப்படியே நட்டு விட்ருவோம். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், நட்டாச்சு. நடும் போது என்ன செஞ்சிச்சு, இந்த குச்சி வந்து ஒடிஞ்சிருச்சு. நம்ம என்ன செய்வோம், இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துருவோம். அடுத்தாப்புல என்ன செய்யும், வேறு தளிர் அடிச்சிரும். இந்த பாருங்கள், இந்த ரோஸும் ஏற்கனவே மலரப்போதா, ஸோ நல்லா பெரிய குச்சாவே எடுத்தாச்சு. அதில் மேலே அந்த செம்மண்ணை மட்டும் மேலே கொஞ்சம் போட்டு விட்டாச்சு. ஒரு ரெண்டு நாளைக்கு என்ன செய்யணும், டீ தண்ணியாக ஊற்றிட்டே வந்தோம்னா சரி, டக்குன்னு தளிர் அடிச்சிரும். வாங்க மற்ற செடியோட அப்டேட்டு பார்ப்போம். ஆன்லைனில் வாங்கினோம்ல வியூவர்ஸ், அதில் இங்கே பாருங்கள் மொட்டு வர்றாங்க. இது not rose தான், நல்லா சூப்பராக வருது. இங்கிட்ட ஒரு தளிர், இங்கிட்ட ஒரு தளிர், அங்கே ஒன்று, மொத்தம் நாலு அஞ்சு தளிர். இந்த ரோஸ் கன்றும் சூப்பராக தான் இருக்குது. ரெண்டு வாங்கினேன்ல ஆன்லைனில், ரெண்டுமே நல்லா சிறப்பாக வருது. நேற்று மழை பெஞ்சோடனையும் சடார்னு மொட்டு வர்றாங்க. மழை தண்ணி வந்து அவங்களுக்கு உயிர் தண்ணி மாதிரி சிறப்பாக வரும். இந்த இதுவும் பன்னீர் ரோஸ்லேயும் மொட்டு வச்சுட்டாங்க. எல்லா செடியுமே நல்லா சிறப்பாக இருக்குது. இன்றைக்கி மல்லிகைப்பூவும் ரெண்டு பூ இருக்குது, அதை நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிக்கிடுவோம். ஹார்வெஸ்ட் பண்ண உடனே என்ன செஞ்சிடணும், இந்த கொப்பை வந்து என்ன செஞ்சு விட்டுறணும், கட் பண்ணி விட்டுறணும். நான் அந்த கொஞ்ச நேரம் கழித்து இதை என்ன செஞ்சு விட்டேன், இதை கட் பண்ணி விட்டுருவேன். அப்புறம் தான் புது பிரான்ச் வரும். நேற்று தான் அவ்வளோ பாவக்காய் பறிச்சோம்ல விவரிச்சுங்க பாருங்கள், இன்னும் பாவக்காய் கிடக்கு பாருங்கள்.
வரிசையாக அப்படியே கிடக்குறாங்க. எல்லா செடியும் எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். இந்த தக்காளி செடியிலையும் காய் வந்துருச்சு வியூவர்ஸ். அடுத்து தக்காளி ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம் நம்ம. தெரியுதான் பாருங்கள், குட்டி குட்டியாக வர்றாங்க தக்காளி. நிறையா தக்காளி வருது இதில், சூப்பராக வருது. இந்த மொச்சிக்காயும் ஹார்வெஸ்ட் பண்ணணும். ஏன்னா காய் நல்லா திரட்சியாக வந்துருச்சு. ஒன்று ஒன்று ரெண்டு காய் மூணு காய் தான் இருக்குது, எதனாலன்னு தெரில. வெண்டைக்காவும் அடுத்து பூக்குது, நாளைக்கு பறிச்சிடலாம் அந்த வெண்டைக்காயை. இங்கே பாருங்க குடமிளகாவை, இந்த குட்டியை காய் வச்சுருக்கு பாருங்க, இந்த இருக்கு பாருங்க. எனக்கே ஹாப்பியாக இருக்குது. குடமிளகா பறிக்க போகிறோம். எத்தனை நாளில் பெருசாகுதுன்னு தெரியல, தெரிஞ்சவங்க கமெண்டில் சொல்லுங்கள் குடமிளகா எவ்வளோ நாளையில் பெருசாக வரும்னு. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது எனக்கு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஜோதி ஃபார்மிங்கை கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வளர்ப்புகளுக்காகவும் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், ஜெர்சி மாறன் வேர்ல்டுன்னு. அதையும் என்ன செய்யுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு குச்சி எடுத்தாந்து வச்சேன் விவரிச்சு. இதுவும் ஒரு மல்லிகைப்பூ குச்சி தான். இது நல்லா உருட்டாக நீளமாக வரும். ஒரு மாதமாக தழுக்கவே இல்லை. அன்றைக்கி பிடுங்கி போடுவோன்னு எடுத்தேன், பார்த்தா பச்சையாக இருந்துச்சு. திருப்பி நட்டு வச்சேன். மழை துளி பட்டோன்னே இங்கே பாருங்கள், ரெண்டு தளிர் வந்துருச்சு பாருங்கள். இங்கே ஒன்று, இங்கே ஒன்று. பார்க்கவே ஹாப்பியாக இருக்குது. இதை அப்படியே நல்லா வளர்த்து ஒரு தொட்டியில், பெரிய தொட்டியில் வச்சிடணும். இதுவும் ஒரு அடுக்கு மல்லியோட வகையை சேர்ந்தது தான். எவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இதை வந்து நாளைக்கு எடுத்து வைக்கணும் வாடாமல்லியை. எல்லா செடியுமே நல்லா சூப்பராக சிறப்பாக வர்றாங்க. அப்படியே கொஞ்சம் நெத்தி மல்லி பூக்கள் இருக்குது, ஒரு பத்து பன்னெண்டு பூ இருக்கும். அதையும் பறிச்சுட்டு நம்ம வீடியோவை முடிச்சுக்கிடுவோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வீடியோவை. Thank you.